வந்தனமா வந்தனோ வந்து சொன்ன குந்தனோ, வந்தனமா வந்தனோ வந்து சொன்ன குந்தனோ. வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்தேனங்க வந்தேனங்க, நாகரிக கோமாளி வந்தேனங்க. சமூக சீர்திருத்தத்தை சொல்ல வரல, சத்தமா பேசி சிந்திக்க வைக்கவும் வரல.
அப்புறம்
அன்னைமொழிஅறிவோம். குழந்தைகளுக்கு நம்ம பாரம்பரிய விளையாட்டை பற்றி சொல்லுவோம். அவங்க பெற்றோர்களுக்கு அவங்க சின்ன வயசுல விளையாண்ட விளையாட்டை பற்றி ஞாபகப்படுத்தவும் வந்திருக்கும்.
வாங்க ஆரம்பிக்கலாம்.
நான் ஒரு சின்ன குழு தரட்டுமா? கண்டுபிடிங்க பார்க்கலாம். அன்பு மருமகனே, என் தாயக்கட்டையானது என் தந்தையின் முதுகெலும்பினால் செய்யப்பட்டது. நான் நினைத்த எண்கள் தான் நான் உருட்டும் போது வரும்.
உருட்டு உருட்டு நல்லா உருட்டு.
ஆமாங்க, தாயக்கட்டை தான். தாயக்கட்டை அல்லது பகடக்காய். இதனால் உருட்டி இடைப்படுத்தல் மூலம் ஆடப்படுகிறது. கனசதுர வடிவிலும் பிம்ப வடிவிலும் பகடக்காய் உள்ளது. பகடக்காயை சுற்றிலும் புள்ளிகள் பதியப்பட்டு இருக்கும். இது 6 முகங்களை கொண்டு இருக்கும். 1, 2, 3, 4, 5, 6 என புள்ளிகள் அமைய பெற்றிருக்கும். கடல்வாழ் மெல்லுடலிகள் ஓடுகள், பலவரைகள் அல்லது சோழிகள் எனப்படுகிறது. இவையும் தாயங்க ஆக குலுக்கி தரையில் இடப்படும். 6 முதல் 12 சோழிகள் பயன்படுத்தப்படும்.
அடுத்தது பரமபதம்.
அட, நம்ம ஸ்னேக் அண்ட் ladder game தான். இது ஒரு பலகை விளையாட்டு. 8க்கு 8, 12க்கு 12, 24க்கு 24 என்ற எண்ணிக்கையில் சதுர கட்டங்கள் இருக்கும் மற்றும் பாம்புகள், ஏணிகள் எண்ணிக்கை அமைப்பும் தாயக்கட்டையை உருட்டுவதன் மூலம் காய்களை நகர்த்தி விளையாட வேண்டும். ஏணியின் அடியை அடையும் காய் ஏணியின் உச்சிக்கும், பாம்பின் வாயை அடையும் காய் பாம்பின் வாலுக்கும் செல்லும். இந்த தடையை தாண்டி கடைசி கட்டத்தை அடையும் காய் வெற்றி அடையும். மனிதனின் வாழ்வில் உயர்வும் தாழ்வும் வந்து போகும். அத்தடையை மீறி முன்னேறி செல்பவனே வாழ்வில் வெற்றி அடைவார்கள் என்பதை தீர்க்கமாக உரைக்கும் விளையாட்டு இது.
இப்போ ஒரு விடுகதை. ஈரேழு 14 இறகு மயிலாட, முன்னான்கு 12 முத்து மயிலாட, வராத பெண்கள் எல்லாம் வந்து விளையாட, அது என்ன?
பல்லாங்குழி.
முதற் பூப்படைந்த பெண்ணின் தீட்டுக்குரிய காலத்திலும் கருவுற்ற பெண்கள் அமர்ந்து பொழுது போக்குவதற்கும் இந்த விளையாட்டை ஆடுவார்கள். தமிழர் பண்பாட்டில் பெண்ணுக்குரிய சீர்வரிசை பொருளில் பல்லாங்குழியும் ஒன்று. இருப்பவன் இடமிருந்து இல்லாதவர்க்கு கொடுப்போம் என்ற விதியை இந்த விளையாட்டை நமக்கு உணர்த்தும். இந்த ஆட்டத்தில் ஒரு காய் கூட இல்லாமல் தோற்று போகிற நிலைமை வரவே வராது. அதுவே நம் வாழ்க்கையிலும் நம்பிக்கை என்னும் காய்கள் இல்லாமல் வெறும் கையோடு நாம் இருப்பதில்லை என்பதை உணர்த்தும்.
நம்ம மூளைக்கு வேலை தரும் விளையாட்டு.
ஆடு புலி ஆட்டம். இது ஒரு அறிவுபூர்வமான விளையாட்டு. முக்கோணத்தின் மீது இரு செவ்வக கோடுகள் வரைந்து கோடுகள் இணையும் இடத்தில் காய்களை வைத்து விளையாட வேண்டும். மொத்தம் 18 காய்கள் தேவைப்படும். 15 ஒரு வடிவத்திலும் 3 காய்கள் வேறு வடிவத்திலும் வைத்து காய்களை தாண்டி சென்று புலிகள் ஆட்டை வெட்டும். இது மூளைக்கு சரியான வேலை தரும் விளையாட்டு. மாலை நேரங்களில் பொழுதை கழிக்கவும் கவலையை மறக்கவும் விரும்பும் முதியோர் கூட்டம் ஆலமரம் அரச மரம் கடியில் ஆங்காங்கே விளையாடுவார்கள். கிராமங்களில் இந்த விளையாட்டை பார்க்க பெரும் கூட்டம் கூடிவிடும்.
அடடடடடடடா, என்னப்பா உட்கார்ந்து விளையாட விளையாட்டு சொல்றீங்க? கொஞ்சம் ஓடி ஆடுற மாதிரி விளையாட்டு சொல்லுங்கப்பா.
தா சொல்ல வந்துட்டேன்.
கிட்ட வந்து சொல்லு, சொல்லுடா. என்ன சொல்லணும்? கில்லி ஏ கில்லி ஏ கில்லி ஏ கில்லி ஏ கில்லி ஏ கில்லி.
கிட்டிப்புல் என்பது சிறுவர்கள் ஆடும் ஒரு விளையாட்டு. ஒரு முழம் நீளத்தில் ஒரு குழி அமைக்கப்படும். குழியின் முனையில் கிடைமட்டமாக கிட்டிப்புல் வைக்கப்படும். கிட்டிப்புல் என்பது ஒரு அங்குலத்து இருபுறமும் கொஞ்சம் செதுக்கப்பட்ட குச்சியாகும். இந்த புல்லை கிட்டிக்கோலால் தட்டிவிடுவர். இதற்கு தண்டுதல் என்று பெயர். பறக்கும் புல்லை கிட்டிக்கோலால் அடிப்பர். புல் தொலை தூரம் செல்லும். எதிரி துணவாக பறந்து வரும் புல்லை பிடிக்க வேண்டும்.
ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒரு பூ பூத்துச்சான், ரெண்டு குடம் தண்ணி ஊற்றி ரெண்டு பூ பூத்துச்சான், மூணு குடம் தண்ணி ஊற்றி மூணு பூ பூத்துச்சான். சிறுவர் சிறுமியர் ஒன்று கூடி கதை பாட்டு பாடிக்கொண்டே விளையாடும் விளையாட்டு. இருவர் எதிரெதிரே நின்று கொண்டு கைகளை உயர்த்தி உயர தூக்கி சேர்த்து கொண்டு நிற்பர். ஏனையோர் பின்புறம் முன்னில் அவரின் இடுப்பு துணியை பிடித்து கொண்டு சங்கிலி போல் பின் தொடர்வர். தொடர்ந்து தூக்கி நிற்கும் கைகளுக்கிடையே நுழைந்து எட்டு போல் சுற்ற வேண்டும். கை தூக்கி நிற்பவர் கூடி பாடும் பாடல் முடியும் போது இடையில் வருபவரை தம் கைகளை தாழ்த்தி பிடித்துக் கொள்வர். கரகர வண்டி கரகர வண்டி காமாட்சி வண்டி கிழக்கே போகும் பொள்ளாச்சி வண்டியே. இரு கைகளையும் பக்கவாட்டில் கொண்டு சுழல்வது இந்த ஆட்டம். வண்டி எனும் சொல் வட்டமாக உள்ள சக்கரத்தை குறிக்கும். பாட்டை பாடிக்கொண்டே சுற்றுவர். சுற்றும்போது வரும் கிருகிருப்பு தனி இன்பம் தரும். இருங்க இருங்க, நான் ஆடுற இந்த வளைய நடனத்தையும் பாருங்க.
ரம்பம்பம் ஆரம்பம் ரம்பம்பம் பேரின்பம்.
பம்பரம் பத்தி சொல்ல போறியா?
ஆமா, பம்பரக்கட்டை மற்றும் கயிறை பயன்படுத்தி விளையாட்ட ஆரம்பிக்க வேண்டும். இதனை ஒருவராகவும் பலருடன் சேர்ந்து விளையாடலாம். பெரிய வட்டம் வரைந்து அவ்வட்டத்தினுள் பம்பரத்தை சுழல விட்டு சுழலாத பம்பரம் நடுவில் விட்டு அதன் மேல் பம்பு சுழல விட்டு விளையாட வேண்டும். சாட்டையை குதிக்கும் போது உடலின் அசைவும் நடுவில் இருக்கும் பம்பரத்தை இணைக்கும் குறிப்பாக இருக்கும் துணியையும் ஒன்று சேர்ந்து வெளிப்படும்.
கோழி பத்தி பேசவா? கோழி ஒரு வகை கண்ணாடியால் ஆக்கப்பட்ட சிறிய வண்ணம் பூசப்பட்ட பந்து கோழி குண்டாகும். இதனை சிறுவர்கள் மட்டுமே விளையாடுவார்கள். புலி போட்டும் கோடு போட்டும் இரு வேறு வகைகளில் அரங்கு அமைக்கப்படும். கட்டை குழி குதிங்கால திருகி கோழிகுண்டு தொங்கும் ஆழத்திற்கு அமைக்கப்படும். கட்டை விரலை நிலத்து ஊன்றி நடுவிரல் விசையால் மற்றொரு கைப்பிடித்திருக்கும் கோழிகுண்டை அழுத்தவும்.
கிச்சி கிச்சி தாம்பூலம் சிறு மணலில் துரும்பை மறைத்து கண்டுபிடிக்க செய்யும் விளையாட்டு இது. இது இருவர் ஆடும் ஆட்டம். ஒருவர் துரும்பை மறைப்பார், மற்றொருவர் கண்டுபிடிப்பார். கிச்சி கிச்சி தாம்பூலம், கியா கியா தாம்பூலம், மச்சி மச்சி தாம்பூலம், மாயா மாயா தாம்பூலம் என பாடலை பாடிக்கொண்டே துரும்பை மறைத்து கண்டுபிடிப்பார்கள்.
நொண்டி அல்லது பாண்டி ஆட்டம். ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட எட்டு கட்டங்கள் வரையப்பட்டு அதில் சிறு கல்லை கட்டத்துக்குள் போட்டு கட்டத்துக்குள் கட்டம் தள்ளிக்கொண்டு அதே சமயம் ஒரு காலை பயன்படுத்தி துள்ளிக்கொண்டு குதித்து கொண்டு எல்லையை தொட வேண்டும். விளையாட்டு முற்றிலும் கண்களை கட்டிக்கொண்டு விளையாடும் வீரர்களும் உண்டு.
நெருப்புரை நடிப்பார், நரிமஞ்சள் சுத்திவோ கொலையடிச்சு நின்றிருப்பார், கூட்டத்தில் தான் கண்டுபிடி. யார்கள் புறம் வட்டமாக கிளம்பிருக்க வேண்டும். ஒருவர் மட்டும் துணியை மடித்து வைத்துக் கொண்டு சுற்றி வரும்போது ஒருவரின் மேல் மடித்து எடுத்து வந்த துணியை யாரொருவர் மேல் போட்டுவிட்டு ஓட வேண்டும். துணி மேல் பட்டவர்கள் போட்டுவரை துரத்தி கொண்டு ஓட வேண்டும். மேலும் அவரவர் இடித்து கொண்டு அமரும் வரை துரத்துபவர் அடித்து கொண்டு செல்ல வேண்டும்.
என்னங்க, நம்ம பாரம்பரிய விளையாட்டை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டுச்சா? பெரியவங்க எல்லாம் இந்த விளையாட்டு மனக்கண்ணால் விளையாண்டு பார்த்தீர்களா? நல்லது நல்லது. இந்த காலத்து குழந்தைகள் எல்லாம் ஒரு ஓரமாக உட்காந்து செல்போன்ல கேம் விளையாண்டு விட்டுட்டு நம் பாரம்பரிய விளையாட்டை பெற்றோர்களுடன் சேர்ந்து விளையாடி ஆரோக்கியமா வாழுங்க. என்ன சரியா? நன்றி.